ஆ இதுலையா இது ஒரு ஆம், சி- ஆம், சி- சினிமா மேடைகளில் மட்டுமே பேசுகிற எனக்கு இது ஒரு பெரிய மேடை, ஆ, கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. தமிழ்நாடு முதல்வர் ஐயாவுக்கும் தெலுங்கானா முதல்வர் ஐயாவுக்கும் தமிழ்நாடு துணை முதல்வர் அவர்களுக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்கும் வணக்கம். கல்வி நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. தமிழ்நாட்டில் எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் இருந்திருக்கு. அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு நினைப்பாங்க. அது ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் தொடர்ந்து கல்விக்காக நடந்த வேலை அது. இப்போ கல்வியை நம்ம கிட்ட இருந்து சிஸ்டமிக்கா எடுக்கிறதுக்கு ஒரு வேலை நடக்குதுன்னும் போது அதை சிஸ்டமிக்காவே எப்படி எதிர்க்கணும், அதை சிஸ்டமிக்கா எப்படி எதிர்கொள்ளணும்ன்றது தான் இந்த நாலு வருஷத்துல நடந்திருக்கிறது. குறிப்பா இந்த மேடையில நாம பார்த்த அந்த உயர்கல்வி இந்த வருஷம் சேர்ந்த அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருந்தது. நாம வந்து ஒரு உண்மையிலேயே கல்வியில நாம ஒரு பெரும் பாய்ச்சலை கண்டிருக்கிறோம்னு தான் எனக்கு சொல்லணும்னு தோணுது. இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா நாம அங்க போயிடக்கூடாதுன்றதுக்கு அவ்வளவு வேலைகள் நடக்குது. ஆனாலும் நம்ம அங்க போவோம், எப்படி போக வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு செய்யற ஒரு ஒரு செயல் ரொம்ப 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 ஆஹ், நன்றிக்குரியது. நாம வந்து ரொம்ப இந்த அந்த அந்த மாணவர்கள் போல நாம் எல்லாருமே ரொம்ப நன்றியோட இருக்கணும். அண்ட் எல்லாரும் சொன்னது போல காலை உணவு ரொம்ப முக்கியம். பள்ளியில் அது கிடைக்குதுன்னும் போது அதுக்காகவே பள்ளிக்கு வர்றவங்க இருக்காங்க. பள்ளியோட நின்னுடாம பல பேர் வந்து பள்ளியோட நிறுத்திடுறாங்க. ஆனால் இப்போ இந்த இந்த year school to college transition வந்து அவ்வளவு இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அது ரெண்டு மடங்கா அதிகமாயிருக்குன்றாங்க. அந்த அளவுக்கு திட்டங்களும் ஊக்கமும் அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு ஒரு குழுவும் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்க ஒரு பெரிய பலம். அது ரொம்ப ரொம்ப நன்றி முதல்வருக்கு, ரொம்ப நன்றி இந்த அரசுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சம் பதட்டமா இருக்கேன். நன்றிங்க, நன்றி, அனைவருக்கும் நன்றி.
இப்பொழுது இயல்பான பேச்சால், அசாத்தியமான அணுகுமுறையால் இந்த மாதிரி கான்ஸ்டிடியூன்சில இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட போய் நான் தான் உன்னோட மினிஸ்டர் அப்படின்னு சொல்ற ஒரு இயல்பான அழகான பேச்சுல, அந்த அழகான சிரிப்புல எல்லா பிள்ளைங்களோட மனசுலயும் ஒரு பெரிய ஹீரோவா மாறி இருக்க நம்மளுடைய நவீன பார்வையில நம்மளுடைய தமிழ்நாட, அதுவும் எஸ்பெஷலி இளைஞர்களை முன்னோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்க நம்மளுடைய டெபுட்டி சிஎம் திரு udhayanithi stalin ஐயா அவர்களை மே- பேச அழைக்கிறோம்.